2026ஆம் ஆண்டு துலாம் ராசி நேயர்களுக்கான அந்த ஆண்டு பலன் எப்படி இருக்கும்?
போன வருஷம் நம்ம பார்க்கும்போது துலாமுக்கு தான் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அது உண்மையும் கூட தான். அது துலாம் ராசி சிறப்பான ஆண்டாக இருந்தது 2025. அது அப்படியே கண்டினியூ ஆகுது இந்த வருஷமும். ஜூனுக்கு அப்புறம் தானே அது மாறப்போகுது. 9வது பாக்கிய இடத்துல, பாக்கியஸ்தானத்தில் யார் இருக்காருன்னா குரு இருந்தார். அவர் தன்னுடைய 5ஆம் பார்வையாக துலாம் ராசிக்கு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் சனி வந்து மிகச்சிறந்த யோக இடமான 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கு துலாம் ராசிக்காரவங்களுக்கு. 6ஆம் இடத்துல சனி இருந்ததுன்னா எல்லா வெற்றியும் கிடைக்கும். வம்பு போயிடும், வழக்கு போயிடும், பண வரவு வரும், பகை நீங்கும், செல்வம் பெருகும், வாட் நாட்னு சொல்கிற மாதிரி அத்தனை சிறப்புகளும் கிடைக்கணும்னு சனி மட்டும் 6ஆம் இடத்துல இருக்கணும். சனி இப்போ இவங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்குது. ஆனால் என்ன ஒரு சின்ன பிரச்சனைனா 5ஆம் இடத்தில் ராகு இருக்குது. 5ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால, ஆனால் அந்த ராகுக்கு மிதுனத்தில் உள்ள குருவின் பார்வை கிடைக்குது ராகுக்கு. என்ன, குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். குழந்தைகளோட படிப்பை கவனமாக, திட்டமிடுதலில் கவனம் இருக்கணும். திட்டமிடும் பொழுது கண்ணா யோசிக்காமல் செஞ்சிடக்கூடாது. ஒரு முறைக்கு 4 முறை யோசித்து செய்யணும். இதுதான் இன்னும் ஒரு சின்ன பிரச்சனை. துலாம் ராசி இப்போ கூட சிறப்பாக தான் இருக்காங்க. இந்த வருடம் துவாதேசி திதியில் பிறக்கிறதுனால துவாதசி திதிக்கு வந்து துலாமும் மகரமும் திதி சூன்யம் அடையுது. அதனால எப்பவும் செய்கிற அந்த உழைப்பை விட ஒரு 5% அதிகமாக உழைக்கணும் இந்த வருடம் துலாம் ராசிக்காரர்கள். வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பொறுமையும் கொஞ்சம் உழைப்பையும் அதிகரிச்சாங்கன்னா இவங்களும் வெற்றியான ஆண்டாக தான் இது இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் 10ல் குரு இடம் பெயர்றாரு ஜூனுக்கு அப்புறம் அப்படின்னு.
ஜூனுக்கு அப்புறம்.
10ஆம் இடத்தில் வரும்பொழுதும் கூட 3ஆம் அதிபதி உச்சம் அடைகிறதுனால மிகச்சிறந்த கெடு பலன்களை கொடுத்துறாது. நல்லா சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கும்.
ஒவ்வொருத்தரும் தேர்தல் ஆண்டுனால ஒவ்வொரு ராசி அரசியல்வாதிகளையும் கேட்டுட்டு வரோம். துலாம் ராசி அரசியல்வாதிகளுக்கு எப்படி
6ல் சனி உட்காந்துருந்தா அது வெற்றிங்க.
வெற்றி
6ங்கிறது வம்பு வழக்கு எதுவுமே கிடையாது, வெற்றி ஸ்தானம். 3, 6, 10, 11 உபஜயஸ்தானங்கள். நிச்சயம் வெற்றி கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். சிறப்பான துலாம் ராசிக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். என்ன, அவங்க உழைப்பை கொஞ்சம் அதுவாக ஆகும், உழைப்பு அதிகரிக்கிற மாதிரி தான் நடக்கும்.
அதிகரி
அதனால் நிச்சயமாக அரசியல்வாதிகளுக்கும் வெற்றி கிடைக்கிற ஆண்டாக தான் இது இருக்கும்.
உழைப்போடு அவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய பரிகாரம் என்ன?
துலாம் ரிஷபம் 2 பேருமே மகாலட்சுமி வழிபாடை தான் பண்ணணும்.
வழிபாடு பண்ண.
வெற்றி நிச்சயமாக கிடைக்கும்.
ஓகே.